ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கீரை கடையல். இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ஹெல்த்தியும் கூட குழந்தைங்களுக்கு. இது கூட கொஞ்சம் சாதம் குழவ வேக வச்சுட்டு இந்த கீரையை ஊற்றி நல்லா கலந்து ஒரு அப்பளம் கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். ரொம்ப சூப்பரான பருப்பு கீரை கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் கீரையை நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை அலசி அதை இது கூட சேர்த்துருக்கேன். 6 பல் பூண்டு சேர்த்துருங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்குங்க. தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருக்குது, நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இது ஒரு 5 சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி சேர்த்துங்க. இதை நல்லா கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ நான் காரத்துக்கு ஏற்றாப்புல 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா 2 விசில் வேக வச்சு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலரெல்லாம் பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரை போடுவாங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. போட்டு ஆனால் 2 விசில் தான் விடணும். அதிகமாக விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சாப்புல ஆகிடும், கீரை கசப்பு தன்மை வந்துடும். 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ இது கூட உப்பு புளி வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கடைஞ்சி எடுத்துன்னு வந்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது களி, சுட சுட சாதம், இது கூட ஒரு சாதத்தோட அப்பளம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்தோம்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சம் இது கூட உளுத்தம் பருப்பு, வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருந்ததை அந்த கீரை கடைசியில் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா ரொம்ப சூப்பரான கீரை கடையல் தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.